ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஆத்மாவாய் இருத்தலே அதை அறிதலாகும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பகவான் ரமணர் ஆத்மாவை அறிய இரண்டு மார்க்கங்களை உபதேசிக்கிறார். முதலாவது ஆத்ம விசாரம் என்பது நேரடியான ஞான மார்க்கம் என்று சொல்லப்படும். ஆத்ம விசாரம் நேராக ஆத்மாவை நோக்கி அழைத்துச் செல்லும். இரண்டாவது மார்க்கம் ஆத்ம சமர்ப்பணம் எனப்படும். ஒருவர் தன் ஆத்மாவை இறைவனின் திருவடிகளில் சமர்ப்பித்து சரணாகதி அடையும் பக்தி மார்க்கம் அது. நாம் இந்த மனித பிறவி எடுத்திருப்பதின் பயன் சொந்த ஆத்மாவை அறிவதற்கே ஆகும். ஆத்மாவை அறிவது என்பது ஆத்மாவாக இருப்பதேயாகும். அறிவது என்று எடுத்துக்கொண்டால் அறிபவன், அறியப்படும் பொருள் என்று துவித பாவனை ஏற்பட்டுவிடும். ஆனால் இருக்கும் ஆன்மா ஒன்றே, இரண்டல்ல. இதையே பகவான் ரமண மகரிஷி தானாய் இருத்தலே தன்னை அறிதலாம், தான் இரண்டற்றதால் உந்தி பெற தன்மைய நிட்டை இது உந்தி பெற. தான் என்று பிரகாசிக்கும் ஆத்மா இரண்டற்ற ஒரே வஸ்து. எனவே ஆத்மாவாக இருப்பதே அதை அறிதலும் ஆகும். இதுவே ஆத்ம தியானம், ஆத்ம நிட்டை எனப்படும். இருப்பது இருப்பதுதான் அறிவு. எண்ணங்களற்ற இந்த ஆத்ம ஞானம் வெற்றறிவு, கேவல அறிவு என்றும் கூறப்படும். ஏனென்றால் அங்கு ஆத்மாவின் இருப்பை தவிர வேறொன்றும் இல்லை. ஆத்மஸ்வரூபத்திலிருந்து நான் என்ற அகந்தை கிளம்புகிறது. நான் என்ற எண்ணம் எங்கிருந்து கிளம்புகிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும். நான் என்பது உண்மையில் அகந்தை அல்ல, அதன் உண்மை சொரூபம் ஆத்மாவாகும். நான் என்ற அகந்தையை உள்நாடி சென்றால் அதற்கு வேறு இருப்பு இல்லாததால் ஆத்மாவில் ஓடி மறையும். அதுவே நம் சொந்த இருப்பு. இதை பகவான் ரமண மகரிஷி உள்ளது நாற்பது பாடல்களில் அருள்கிறார். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தையின்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதிதென்று நாடலே ஓவுதல் யாவும் என ஓர் முதல். அகந்தை உணர்வு ஆத்மாவிலிருந்து எழுச்சி பெற்றால் அத்தனை பிரச்சனைகளும் ஏற்பட்டுவிடும். அகந்தை அழிந்தால் எல்லா பிரச்சனைகளும் ஓய்ந்துவிடும். எனவே இந்த அகந்தை யாது, அது எங்கிருந்து உதிக்கிறது என்று நாடுவதே எல்லா ஆய்வும் ஆகும். எப்போதும் தோன்றி மறையாமல், அழிவில்லாமல், மாற்றமடையாமல், அனாதியாக இரண்டற்று எல்லா உயிர்களிலும் நான் நான் என்று ஒளிர்வது ஆத்மாவேயாம். இதுவே சத் சித் வஸ்து, உண்மை பொருள். விழித்தவுடன் நான் என்ற ஆத்மாவிலிருந்து கிளம்பும் அகந்தை தூக்கத்தில் ஆத்மாவில் ஒடுங்கிவிடும்.
விழிப்பில் உதித்து தூக்கத்தில் மறையும் அகந்தை ஒரு பொய்த் தோற்றம், உண்மையல்ல. அகந்தை யாது என்று நாடினால் அதற்கு சொந்த இருப்போ அறிவோ இல்லாததால் அது தனது இருப்பான ஆத்மாவில் ஒடுங்கும். அகந்தையின் நிலையான இருப்பு ஆத்மாவேயாகும். நம் கவனம் ஆத்மாவின் மேல் இல்லாததால் அகந்தை உள்ளது போல் தோன்றுகிறது. ஆத்மாவே நிலையான நம் இருப்புணர்வு, அகந்தை அல்ல என்ற உறுதிப்பாடு ஏற்படும் வரை ஒருவர் ஆத்ம விசாரமோ அல்லது ஆத்ம சமர்ப்பணமோ தொடர வேண்டும். ஆத்மாவை அறிதல் என்பது அகந்தை உணர்வற்று ஆத்மாவாக இருத்தலே ஆகும். அறிவு அறியாமை என்ற இருமை இருந்தால் அது அகந்தை, ஆத்மா அல்ல. அறிவும் அறியாமையும் அற்ற அறிவு ஆத்ம ஞானம். அங்கே ஆத்மாவின் இருப்பைத் தவிர அறிவதற்கு ஒன்றுமில்லை. அது ஒரு விதத்தில் சூன்யம் போல் தோன்றும். ஆனால் அந்த சூன் மூல ஞானமே எல்லாம் ஆகும். அறிவு அறியாமை மற்ற அறிவே அறிவாம் உண்மையீது உந்தி பெற அறிவதற்கொன்றில்லை உந்தி பெற. அறிவும் அறியாமையுமாகிய இரண்டும் மற்ற அறிவே உண்மை அறிவாகும். அதுவே ஆத்ம ஞானம். அறிவதற்கு ஆத்மாவைத் தவிர வேறில்லை. ஆத்மா இரண்டற்ற ஏகவஸ்து. ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. உயிர்களில் ஆத்மாவாக பிரகாசிக்கும் இறைவன் ஒருவனே. அகந்தை எவ்வாறு எழ முடியும்? சாப்பிட மறுக்கும் குழந்தையை ஏமாற்றி நிலவை காட்டி தாய் சோறு ஊட்டது போல் பொய்யான அகந்தையை உண்டாக்கி மெய்யான ஆத்மாவை உணர்த்துகிறான் இறைவன் அருணாச்சலேஸ்வரன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.